பேசலாம். திரு சுப்புரத்னம், உங்க நிறைவு கருத்தை பதிவு செய்யுங்க. சுப்புரத்னம். எஸ், ஒரு ஆ எஸ்
அண்ணா நான் தெளிவா அண்ணன் ஆர்கே அண்ணன் வந்து பேசுறப்ப சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி சரண்டர் ஆயிட்டார் அப்படின்னப்ப நெறியாளர் குறுக்கிட்டீங்க. அவர் சொல்ல வந்தது என்னன்னா, மதுரையில் நடந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் இந்த தேர்தலுக்கு மட்டுமல்ல இனி எந்த தேர்தலிலும் பிஜேபியுடன் இந்த எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்க மாட்டான் என்று அறுதியிட்டு உறுதியாக அவர் சொன்னதைத்தான் அப்படி சொல்லிவிட்டு ஏப்ரல் மாசத்திலே போய் அங்கே செட்டில் ஆகிட்டாருங்கிறத அண்ணன் வந்து சொல்ல வந்தாரு.
சார், அதெல்லாம் அரசியல்ல சகஜம் தானே சார்.
அண்ணன் நம்முடைய முன்னாள் உள்துறை செயலாளர் அருமை சகோதரர் ராஜ
இப்போ நீங்க வந்து தர்ம யுத்தம் நடத்திட்டு அதுக்கப்புறம் ஒன்றா இணைஞ்சிக்கலையா?
ராஜ அதானே இல்ல இல்ல அது வேறண்ணா, அது உள்கட்சி விவகாரம். ஆனால் ஒரு கூட்டணியை பொறுத்தளவில் இவரா சோமோட்டாவா வெளியேறிட்டு அங்க போய் வந்து ஒரு நேர் எதிர் சித்தாந்தம் உள்ள ஒரு அமைப்புல ஒரு நம்பி சிறுபான்மையினர் இனிமேல் இபிஎஸ் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பார், எஃகு கோட்டை போல உறுதியாக இருப்பார் என்று நம்பி வந்த சிறு சிறுபான்மை அமைப்பு ஒரு கூட்டு கௌரவப்பட்டவர்களை கூட்டம் போட்ட இடத்துல அந்த இடத்துல அவர் வந்து எந்த என்னை நம்புங்கள், எந்த காலத்தில்
சரி, அப்ப அந்த மக்கள் வேறு யார் உங்கள யார் ஆதரிக்கிறாங்க சொல்லுங்க. இல்ல இல்ல திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களையோ அல்லது
எந்த எந்த காலத்தில் நான் பிஜேபி போவோம்
ஆ சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா, நாங்க இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணா பேசுறோம்னா உணர்ச்சி வசப்பட்டு நாங்க பேசுறது இல்ல.
ம்
இன் நுவான்ஸ்டு வே.
ஓகே.
ஏன்னா எங்களுடைய தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பேசுறது வந்தா என்னங்க, he's a man of he's a leader of few words in a nuanced way.
இல்லை இப்போ இப்போ என்ன செய்யணுன்றீங்க? இப்போ தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Sir, இலக்கு உங்களுக்கு திமுகவை வீழ்த்துவதா, திரு எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதா?
ஆமா, அதான் முன்னாள் உள்துறை உள்துறை செயலாளர் அருமை சகோதரர் ராஜகோபால் சொன்னாரு, அதிமுகவுடைய செல்வாக்கு சட்டமன்ற தேர்தல் வந்தா பல மடங்கு உயர்ந்துன்னு அவர் சொல்றாரு. இப்ப நாங்கள் போராடுவது அதிமுகவுடைய ஒரிஜினல் வாங்கி வாக்கு வங்கி இருக்குல்ல, அதோட ட்ரெடிஷனல் ஓட் பேங்க், அது வந்து பல கூறா பிரிஞ்சு கிடக்குது.
சரி, ஓகே ஓகே, சரி
எனவே அதை எல்லாம் கன்சாலிடேட் பண்ணணும்னா எல்லாம் பிரிந்த சக்திகள்லாம் ஒன்று சேர வேண்டும்.
சரி,
அந்த பிரிந்த சக்திகளை ஒன்று சேர்ப்பதற்கான முயற்சியில் தான் அண்ணன் கே எஸ் செங்கோட்டையன் அவர் எடுத்திருக்கிறார்.
ஓகே, ரைட்,
பிஜேபி ஏன் தலையிடுதுன்னு கேட்கிறீங்க?
ஆ
எந்த ஒரு கூட்டணி கட்சிக்கும் அது சார்ந்த மாநில கட்சி சரியாக இருக்கிறதா, அந்த கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தால் நம்முடைய நோக்கம் நிறைவேறுமா என்ற அடிப்படையில் அவங்க வந்து திட்டமிடுதல் திட்டமிடுதல் அவங்களுடைய காலத்தின் அவசியம்.
சரி சரி, ரைட்,
அந்த அடிப்படையில் திரு செங்கோட்டை அண்ணா இன்னும் ஒரே ஒரு செய்தினா, தயவு செய்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டை அண்ணன் மேல நடவடிக்கை எடுத்த பிறகு உள்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் அவரை கூப்பிட்டு சந்திக்கிறார்கள் என்றால் எங்க யார் மேல் அதிருப்தி? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நடவடிக்கையின் மேல் பிஜேபி அதிருப்தி அடைந்திருப்பதன் காரணமாக இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை என்ன வைஸ் பிரசிடென்ட் Election நடக்குது, such a busy leader like Amit Shah நேற்று he was able to spend இது கே செங்கோட்டையன் இன்றைக்கு நிர்மலா இன்றைக்கு அண்ணன் நிர்மலா நிர்மலா சீதாராமன் இன்றைய தினம் பார்த்திருக்கிறார் என்றால் இது ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்தது.
சரி, ரைட், Okay, right. அந்த அந்த நேரத்தில் பார்க்கறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றீங்க. ரைட் ரைட் சரி ரைட், நன்றி நன்றி.
எனவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் தேர்தலை சந்திப்பித்தால் இந்த கூட்டணி உருப்படுமா இல்ல மாற்று தலைமை தேவையா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது.
சரி
அதை நோக்கி செல்கிறது. எனவே ஒற்றுமை அடைந்தால் அதிமுக உள்துறை செயலாளர் முன்னாள் செயலாளர் சொன்னதை போல இழந்த பெருமை
சரி பே சரி பேசுங்க.
ஒரே ஒரு வார்த்தை,
மீட்டு வலுவான அமைப்பாக உருவாகும்.
நான் வர வரேன் உங்கள்கிட்ட வர இல்லை ஒரே நிமிஷம் ம மணிகண்டன், ஒரு கேள்வி இருக்கு.
எனவே இணைப்பு தான் முக்கியம்.
என்னன்னா திரு டிடிவி தினகரன் உள்ளிட்ட அல்லது ஓபிஎஸ் உள்ளிட்டவர்களாம் ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே அவர்களெல்லாம் ஆதரித்து தானே முதலமைச்சராக வந்தார், அதுக்கு பிறகு அவர் தான் எங்களை எல்லாம் வெளியேற்றினார், இப்போ நாங்கள் அப்போ அந்த மாதிரி ஒரு தலைமை எப்படி இயக்கிறதுன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இதுக்கு என்ன உங்க பதில்?
கட்சி சார்பில் சொல்லுங்க.
எண்பத்தி ஒன்பதுல அம்மா ஒரு தனி லீடரா எமர்ஜ் ஆனதுக்கு அப்ப பாத்தீங்கன்னா பின்னாடி பல தலைவர்கள் இருந்துதான் அவங்கள அந்த நிலைமை கொண்டு போனாங்க. அவங்க மேலேயே கருத்து வேறு வேறுபாடு ஏற்பட்டு அம்மா அவங்களை வெளியே
சரி
இன்னவர் எமர்ஜ் ஆகலைங்க.
நீக்கிருக்காங்க. சார் சார் இருங்க சார்,
பன்னெண்டு பன்னெண்டு தேர்தல்
சரி சரி நேரம் கடந்துட்டோம், போகிறோம் போகிறோம்.
இருங்க சார், என்ன பேச விடுங்க சார்.
நான் நான் நிறைவு கேட்டது அவள்கிட்ட கேட்டேன்.
சார் இப்ப நடக்கிறது இப்ப நடக்கிறது ஒரே ஒரு சார், இண்டிவிஜுவல்ஸுக்கும் நாலு, அதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் நாலு இண்டிவிஜுவல்.
எஸ் சரி மணிகண்டன், ஓகே. இந்த மணிகண்டன் நேரடி கேள்வி, பாஜக தலைமை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளர்னு உறுதியா இன்னும் சொல்லாம இருக்குதா தேசிய தலைமை?
நிச்சயமா முதல் சந்திப்பிலேயே சொல்லிட்டாங்க, இந்த ஹோட்டல் இதுலயும் சொல்லிட்டாங்க, அண்ணாமலை அண்ணாமலையே சொல்லிட்டாரு, நயினார் நாகேந்திரனே சொல்லிட்டாரு சார்.
சரி, ஆமா, ஓகே,
இதை தவிர வேற இதுல ஒண்ணு சார், இந்த நாலு பேர்த்த சொல்லுங்கன்னு மோடி சாமி இல்ல, பழனியில இருக்கிற பழனிசாமி சொன்னா கூட பழனிசாமி கண்டுக்க மாட்டார்.
சரி சரி, ரைட். எஸ் சார், ரொம்ப சுருக்கமாக, ஆல்ரெடி நம்ம நேரம் கடந்துட்டோம்.
அதாவது ஒரே ஒரு முக்கியமான கருத்து தான்.
ஓகே சார், ரொம்ப கடைசி நேரத்தில் இருக்கும், குயிக்காக முடிங்க.
இப்பொழுது கட்சிகள் கட்சிகள் வந்து தன்னுடைய செயல் திட்டத்தை உருவாக்குவதில் அவர்களது கவனத்தை செலுத்த வேண்டும்.
ஆ சரி சரி, ரைட், ஓகே, சரி, ஓகே ஓகே, ரைட்,
பெண்கள் வாக்குகள் எப்பவுமே அதிமுக அதிகமாக கிடைக்கும். அதை எப்படி கவரணுன்றதை அதை பற்றி முடிவு செய்யணும்.
ஒரு வார்த்தை தான் சார்.
சரி
இந்த இந்த அலையன்ஸுக்கு, இந்த கூட்டணிக்கான விளக்கம் கொடுக்கணும்.
சரி, ரைட் சார், நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
ஓகே சார், ஒரே வார்த்தை,
வரேன் செந்தில்.
எதுக்கா அதை அதை அதனுடைய ரெலவன்ஸை
சரி,
ஒரு வார்த்தை தான் சார்.
நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும்.
ரைட், சரி,
அஇஅதிமுக தனியாக பெற்ற கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெற்றது இருபத்தி மூன்று புள்ளி மூன்று சுழியம்.
ஓகே, சரி,
பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றது பதினெட்டு விழுக்காடு. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தோரு விழுக்காடு.
அதாவது இது தேவையற்ற கருத்து.
நீங்க அமைதியா இருங்க சார். நாற்பத்தோரு விழுக்காடு திமுக சார்.
கான்ஸ்டுவன்சி வைஸ் பேசுங்க,
கான்சி இருங்க சார், மொத்தமாக தான் சார் பேசணும்.
ம்
நாற்பத்தி
மொத்தமாக பேசுறதுல என்ன இருக்கு?
ம் சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் சார் பதறீங்க?
ம்
நாற்பத்தோரு விழுக்காடு
பதறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் சொன்னதே அது இல்லை.
சரி சொல்லுங்க, நிறைவு செய்யுங்க.
பதறாதீங்க சார். நாற்பத்தி ஒரு விழுக்காடு சார். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியாக நாற்பத்தோரு விழுக்காடு.
ஓகே ஓகே
திமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு விழுக்காடு.
ஓகே
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு விழுக்காடு வச்சீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கூட்டினா கூட ஆறு விழுக்காடு திமுக கூட்டணி அதிகமாக பெற்றிருக்கிறது என்பது தேர்தல் ஆணையத்தின் புள்ளி விவரம்.
ஓகே ஆர்கே, ரொம்ப சுருக்கமா.
பாஜக பாஜக
எஸ்,
சேர்ந்திருந்தா அந்த பெருசு ஓட்டு அதிகமா கூட.
ஒரு தாக்கீது தான். அதாவது ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இல்லை இல்லை நேரம் குறைஞ்சிச்சு, பேசலாம் பேசலாம்,
அது நான் சொல்லவே
பாஜக ஒரு தாக்கியது.
நேரம் கடந்துட்டோம். ஆ
இது வந்து சிவசேனா மாதிரி கட்சி கிடையாது,
கிடையாது.
சரி, ஆ
அதிமுக என்சிபி மாதிரி சிங்கிள் மேன் கட்சி கட்சி கிடையாது, நாயுடுனுடைய கட்சி கிடையாது. இது வந்து ஒரு ஃபிளக்ஸ்ல இருக்கின்ற கட்சி. நிச்சயமாக பல தலைவர்கள் எமர்ஜ் ஆகக்கூடிய ஒரு கட்சி. நாயனாருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. ஆனால் நாயனாரை நாயனார் சொல்வது வந்து டெல்லி தலைமை கேட்காத ஒரு விஷயம் தான் நான் கண்டு கொண்டிருக்கிறேன்.
ம் ஓகே, ரைட் ரைட்,
இது கையில் நிற்காது.
இல்லை, எல்லாம் ஒன்றிணைந்தா நலம்னு சொல்லிட்டாரு.
பாஜகவை வரை இப்ப பாஜகனுடைய கையில் நிக்காது. இது எங்க போய் முடியும்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக அதிமுக இன்னொரு மெட்டாமார்பிஸ் ஆகி இன்னொரு கட்சியாக மாறக்கூடிய அந்த, அதாவது definitely it emerges stronger party நான் கருதுகிறேன். அது பாஜகவுக்கு பெரிய ஒரு அது பாஜகவுக்கு பெரிய ஒரு பிரச்சனையா வரும்
அதுதான் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. வரலாற்றிலேயே நீங்க வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு யாருனாங்க, ஜெயலலிதா வந்து நின்னாங்க.
நிச்சயமா.
ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு யாருனாங்க, இப்போ நான்கு ஆண்டுகளாக இருக்காரு.
நிச்சய நான் சொல்றேன், எடப்பாடிக்கு பிறகும் இந்த கட்சி தொடரும்.
அதனால அதிமுக சவோ okay okay
எடப்பாடிக்கு பிறகுன்னு சொன்னீங்கன்னா there is another leader emerging நான் காண்றேன்.
right okay fine fine right.
நிச்சயமாக அந்த கட்சி இருக்கத்தான் செய்யும். அது பாஜகவுக்கு பெரிய வினையாக கடைசியில முடியும்.
இன்னமும்
இல்லை பார்க்கலாம், நிறைய நிறைய விவாதிக்கலாம்.
கூட்டணி கூட்டணி வெற்றி பெறுவதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கின்றன.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்த விருந்தினர்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Sollathigaram.